என் பெயர் கார்த்திக். வெளிநாட்டில் ஒரு மென்பொருள் கம்பெனியில் 5 ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறேன். ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே என் சொந்த ஊருக்கு வருவது என் வழக்கம். அப்படித்தான் ஒரு வருடம் கழித்து நான் என் ஊருக்கு வந்தேன். எங்கள் ஊர் எங்கு பார்த்தாலும் பசுமையாக இயற்கையின் அழகில் மூழ்கியிருக்கும் ஒரு அழகிய கிராமம். பச்சை பசேலென மரங்களையும் மண்ணின் வாசனையையும் ரசித்தபடி நான் என் வீட்டை அடைந்தேன். ஆனால் அப்போது எனக்கு தெரியாது, என் மாமியாரின் உதவியுடன் நான் தினமும் பஜனை செய்வேன் என்று. வீட்டின் கதவு பூட்டியிருந்தது. நான் மெதுவாக கதவை தட்டினேன். உடனே என் மாமியார், வயது 40 இருக்கும், புன்னகையுடன் கதவை திறந்தார். என் மாமனார் இறந்த பிறகு என் மாமியார் எங்களுடனே தங்கிவிட்டார். மாப்பிள, எப்படி இருக்கீங்க என்று அவர் இன்முகத்துடன் நலம் விசாரித்தார். நானும் புன்னகைத்தபடி நல்லா இருக்கேன் அத்த என்று பதிலளித்து அவருடன் பேசிக்கொண்டே வீட்டிற்குள் நுழைந்தேன். ஆனால் என் மனைவி லதாவை காணவில்லை. அத்த, லதா எங்கே என்று கேட்டேன். லதா தன் தோழியின் கல்யாணத்துக்கு போயிருக்கா மாப்பிள, இன்னும் 2 நாள்ல திரும்பி வந்துடுவா என்றார் என் மாமியார் மென்மையான குரலில். சரி அத்த என்று சொல்லிவிட்டு நான் என் அறைக்குச் சென்று சற்று ஓய்வெடுத்தேன். பிறகு நான் வீட்டின் சோஃபாவில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் சமையலறையிலிருந்து என் மாமியாரின் குரல் கேட்டது. மாப்ள, உங்களுக்கு காப்பி வேணுமா? அதற்கு நான் தலையசைத்து வேணும் அத்த என்றேன். அவர் ஒரு கப் நறுமணமான காப்பியை கொண்டு வந்து என் எதிரே சோஃபாவில் அமர்ந்தார். காப்பி குடித்தபடி இருவரும் அமைதியாக பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது வீட்டிற்குள் சற்று புழுக்கமாக இருந்தது. அதை பார்த்த என் மாமியார், மாப்ள, இந்த வீடு சில நேரங்களில் இப்படித்தான் புழுக்கமாக இருக்கும். சரி வாங்க, நாம் மாடிக்கு போகலாம், அங்கே காற்று நன்றாக வீசும் என்று சொன்னார். சரி அத்த என்று மாடிக்குச் சென்றேன். அங்கே மாடியிலிருந்து என் கிராமத்தின் அழகை பார்த்து கொண்டிருந்தேன். பசுமையான மரங்கள், தூரத்தில் தெரிந்த மலைகளெல்லாம் மனதை அமைதிப்படுத்தின. அப்போது நான் யதார்த்தமாக என் மாமியாரின் பக்கம் திரும்பியபோது அவரது ரோஜா பூச்செடியைக் கண்டேன். அந்த ரோஜாப்பூ சிவப்பு நிறத்தில் பளபளப்பாக மின்னியது. நான் கண்மயக்காமல் அந்த ரோஜாப்பூவை பார்த்து கொண்டே இருந்தேன். அந்த நேரத்துல திடீரென என் மாமியாரின் குரல் கேட்டது. நான் திடுக்கிட்டு, என்ன அத்த என்றேன். என்ன மாப்பிள, இந்த ரோஜாப்பூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா, உங்களுக்கு வேணுமா என்று அவர் சிரித்தபடி கேட்டார். நான் உடனே, அத்த, நாம் பார்த்த ரோஜாப்பூ எல்லாம் அளவில் சின்னதாக இருக்கும். ஆனால் உங்க ரோஜாப்பூ பார்க்க பெருசாகவும் இதழ்கள் சிவப்பாகவும் அழகாகவும் இருக்கு என்றேன். அதை கேட்டதும் இந்தாங்க என்று ரோஜாப்பூவை என்னிடம் காட்டினார். நான் ஆர்வமாக ரோஜாப்பூவின் இதழ்களை மெதுவாக தொட்டு பார்த்தேன். அது மிகவும் அழகாக இருந்தது. எப்படி அத்தை இவ்வளவு அழகாக இருக்கு என்று வியப்புடன் கேட்டேன். அதை கேட்டு என் மாமியார் சிரித்தபடி, இது இவ்வளவு அழகாக இருப்பதற்கு காரணம் நான் இதை நன்றாக பராமரிக்கிறேன் மாப்ள என்றார். சரி வாங்க, நேரமாகுது, பார்த்தது போதும், நம்ம கீழே போகலாம் என்றார் அவர். நான் மனதிற்குள் இந்த பூவை பார்க்க மிகவும் அழகாக இருக்கிறது என்று நினைத்தபடி சிரித்துக்கொண்டே மாடியிலிருந்து கீழே இறங்கி வீட்டிற்கு வந்தேன். வீட்டிற்குள் வந்ததும் நான் சோஃபாவில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தேன். டிவியில் ஒரு மலையாள படம் ஓடிக்கொண்டிருந்தது. அதன் காட்சிகளை பார்த்த என் மாமியார், மாப்ள, இந்த படமெல்லாம் உங்களுக்கு பிடிக்குமா என்று கேட்டார்.
ரசனை இருந்தால் பார்க்கலாமே அத்த என்று நான் சிரித்தேன். அவர் என்ன நினைத்தார் என்று தெரியவில்லை. மாப்ள, உங்களுக்கு ஒரு வேலை இருக்கு என்றார். அதுக்காகத்தான் காத்திருக்கேன் அத்த என்று நான் உற்சாகமாக பதிலளித்தேன். அவர் என்னை பார்த்து சிரித்தபடி, சரி வாங்க என்று சொல்லி என்னை வீட்டின் பின்புறம் இருக்கும் ஒரு மரத்தடிக்கு அழைத்துச் சென்றார். அங்கே பழமரங்கள், பூச்செடிகள் மற்றும் ரோஜா பூச்செடிகள் நிறைந்திருந்தன. மரத்தடியில் நாங்கள் இருவரும் அமர்ந்தோம். மாப்ள, என் ரோஜா பூ உங்களுக்கு வேணுமா என்று என் மாமியார் மீண்டும் கேட்டார். காட்டுங்க அத்த என்று சொல்லி நான் மறுபடியும் ரோஜா பூவை பார்த்தேன். அப்பொழுது நான், அத்த, உங்க ரோஜா பூவை சுற்றி நிறைய செடிகள் இருக்கிறதே, ஏன் இதை களை எடுக்கலாமே என்று கேட்டேன். அதற்கு, செடிகளை சுத்தம் செய்ய ஆள் இல்லாமல் இப்படி இருக்கிறது மாப்ள என்றார். நான், பரவாயில்லை அத்த, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்லி ரோஜா பூவை சுற்றியிருந்த செடிகளை அகற்றத் தொடங்கினேன். நான் சுத்தம் செய்த பிறகு ரோஜா பூ சிவப்பு நிறத்தில் பளபளப்பாக மின்னியது. நான் வேலையை முடித்தபோது என் மாமியார் மகிழ்ச்சியுடன், மாப்ள, நீங்க இல்லன்னா இந்த ரோஜா பூவை சுற்றி செடிகள் மண்டி காடாக மாறியிருக்கும் என்று சிரித்தார். பின் நாங்கள் இருவரும் வீட்டிற்கு வந்து முற்றத்தில் அமர்ந்து பேசினோம். என் மாமியார் என் மாமனாரை பற்றி சில நினைவுகளை பகிர்ந்தார். நானும் என் வெளிநாட்டு வாழ்க்கையைப் பற்றி சுவாரஸ்யமாக பேசினேன். அப்போது, மாப்ள, அடுத்த தெருவுல மாலை நேரத்துல பஜனை கூட்டம் நடக்குது, நீங்க வருவீங்களா என்று கேட்டார். அதற்கு நான், பஜனையா, அது என்ன அத்த என்று ஆர்வமாக கேட்டேன். நீங்க வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும் என்றார் அவர். சரி அத்த, நிச்சயமாக வரேன் என்று உற்சாகமாக பதிலளித்தேன். மறுநாள் காலையில என் மாமியார் என்னிடம், மாப்ள, இன்னைக்கு உங்களுக்கு இன்னொரு வேலை இருக்கு என்று சிரித்தார். என்ன வேலையத்த என்று நான் கேட்டேன். வாங்க, நான் காற்றேன் என்று சொல்லி அருகிலுள்ள ஒரு வீட்டிற்கு என்னை அழைத்துச் சென்றார். அங்கே ஒரு 40 வயது பெண்மணி ஒரு பழைய கூகையை காட்டி, இதை சுத்தம் செய்ய ஆளில்லை என்று சொன்னார். நான் செய்கிறேன் என்று உறுதியாக சொல்லி கூகையின் வாசல் சுவர்களை சுத்தம் செய்யத் தொடங்கினேன். ஆனால் கூகை பழையதாக இருந்ததால் சுத்தம் செய்வது சற்று கடினமாக இருந்தது. என் மாமியார் அப்போது, பரவாயில்லை மாப்பிள, உங்களுக்கு அவர்களால் ஒரு உதவிதானே என்று சொல்லி எனக்கு ஊக்கமளித்தார். நானும் கூகையின் வாசல் சுவர்களை பிடித்து வண்டமடித்து அழகாக்கினேன். என் வேலை முடிந்ததும் என் மாமியாரும் அந்த பெண்மணியும் இந்த கூகையை அழகாக மாற்றிவிட்டீர்கள் என்று பாராட்டினர். 2 நாட்களுக்குப் பிறகு என் மனைவி லதா திருமணத்திலிருந்து திரும்பி வந்தாள். கார்த்திக், நல்லா இருக்கீங்களா என்று கேட்டு என்னை இறுக கட்டிப்பிடித்தாள். நல்லா இருக்கேன் லதா, கல்யாணம் எப்படி இருந்தது என்று கேட்டேன். அவள் உற்சாகமாக தன் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டாள். அன்று மாலை நாங்கள் மூவரும் மீண்டும் பஜனை கூட்டத்திற்குச் சென்றோம். லதாவும் எங்களுடன் சேர்ந்து பஜனை செய்தாள். அந்த பக்தி அனுபவம் மனதுக்கு மிகவும் இனிமையாக இருந்தது. விடுமுறை முடிந்து நான் வெளிநாட்டிற்கு கிளம்பினேன். அத்த, லதா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போது என் மாமியார் என்னை பார்த்து கண் கலங்க, மாப்பிளவளே, நீங்க இங்க இருந்தது, பஜனை செய்ததெல்லாம் எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி, நீங்க மறுபடியும் வாங்க என்றார். என் மனைவி லதாவும், கார்த்திக், அடுத்த வருஷம் மறக்காம வாங்க என்று சொன்னாள். கவலைப்படாதீங்க அத்த, லதா, அடுத்த விடுமுறைக்கு நிச்சயம் வரேன் என்று சொல்லி கிராமத்தின் பசுமையையும் ரோஜா பூவின் அழகையும் பஜனையின் அமைதியையும் மனதில் நிறைத்து கிளம்பினேன்.
நான் வெளிநாட்டிற்கு கிளம்பிய பிறகு மனதில் எங்கள் கிராமத்தின் பசுமையும் அத்தையின் புன்னகையும் பஜனையின் அமைதியும் நிறைந்திருந்தன. வெளிநாட்டு வாழ்க்கை எவ்வளவு வசதிகள் இருந்தாலும் ஊரின் அந்த இயல்பான மண் வாசனையையும் உறவுகளின் அரவணைப்பையும் தரவில்லை. ஒவ்வொரு நாளும் அலுவலகத்தில் கணினி திரையை பார்த்தபடி என் மனம் அடிக்கடி ஊரை நினைத்து அலைபாய்ந்தது.